இந்த பால்கார விஷயம் நமக்கு தெரிஞ்சு போச்சு இல்ல இனிமே இங்க இருந்தா மாட்டிக்கோமுன்னு பணத்தை எடுத்துக்கிட்டு ஓடி தாங்க போயிருக்கணும் எங்க அழுவுறீங்க ஐயோ எல்லாரும் சேர்ந்து என்ன ஏமாத்திட்டாங்க போட்டு கவுத்துட்டாங்களே நான் இப்படி ஏமாளியா இருப்பா ஐயோ

உங்க தம்பி இந்த வீட்ல இருக்குறவங்கள சேந்திட்டு அந்த பொண்ண அநியாயமா அடிச்சு கொன்னுட்டாங்க ஐயோ அடே உன் பொண்டாட்டி எங்க மேல அநியாயமா பழிச்சு முத்துறாங்க எதை வச்சிட்டு அப்படி சொல்ற இத பாருங்க இந்த லெட்டர் அந்த பொண்ணு ரூம்ல இருந்துச்சு பாருங்க உங்க தம்பி இப்படி ஒரு லெட்டர் எழுதி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக அந்த பொண்ணு கிட்ட வற்புறுத்தி கையெழுத்து கட்டிட்டான் அவ சம்மதிக்கல அந்த உடனே அவளை ஏதோ பண்ணிட்டாங்க ஆமாங்க அக்க காலையில ரூம் பேருக்கு போறப்ப அங்க ரத்த கரைய பாத்துட்டாங்க திரும்பி நாங்க எல்லாம் போய் பார்க்கிறது கூட அது யாரோ அழிச்சிட்டாங்க இதெல்லாம் என்னன்னு கூடவே புரியல இந்த வீட்டுல எதோ நடக்குது

நிறுத்திகளா உங்க பிரச்சனைய முதல்ல எனக்கு பதில் சொல்லுங்க நேத்து விறகு நல்லா இருந்த தோட்டத்துல திடீர்னு யாரை குழி தோண்ணினது தடுக்கி விழுந்தேன்னா என்ன ஆவுறது அதுவும் அளவெடுத்த மாதிரி ஆறடி கரெக்டா தோண்டி இருக்கீங்க யாரை புதைக்கிறதுக்காக குழி தோண்டினீங்கன்னு எனக்கு தெரிஞ்சாகணும் என்னது ஆறடி குளியா அங்க இப்படி வந்துச்சு பாத்தீங்களா நாங்க சண்டை பட்டது சரியா போச்சு ஏ இதுல சந்தையை படுறதுக்கு இருக்கு

அவர் எதுக்கு இந்த நேரத்துல ஞாபகப்படுத்துறேன் அவரே மீனாட்சி விஷயத்துல நடந்துக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை அவர் நீங்க கண்டிச்சு வைக்கணும் பெரியவங்க விவகாரம் நமக்கு எதுக்குமா அவர் எங்க கண்டிக்கு போறீங்களா இல்லையா அது மட்டும் வானாங்க ஒண்ணு கேளையா என் பேச்ச கேட்காதவனுக்கு இனிமே இந்த ரூம்ல இடம் இல்ல கேட்டா கிரு போயானா கிரி கிரி நமக்குள்ள இருக்கு கிரி இதுக்கு மட்டும் நாங்க மத்ததுக்குள்ள உங்க அப்பாவா போயா என்னடி ஹஸ்பண்ட் நாலு என்ன எனக்கு விஸ்வரூபம் காமசூஸ்தராய நமச்சாய நமஹ என்ன இடி இடிக்கிற சத்தம் கேக்குது ஐயோ இந்த வீட்டுல அராஜகம் நடக்குது இதை கேட்க யாருமே இல்லையா ஐயா யாருக்கு தெரியாம உனக்காக நான் கரிஞ்சோறு ஆக்கி போட்டு வளர்த்தா நீ ஏன் மேச்ச கேக்காம உங்க அப்பா மேச்ச கேட்குறீங்க கேட்கிற யாருக்குறியோ அடி நடு கொள்ளு ஆனா ஒரு உண்மையை மட்டும் மறையவே முடியாது தந்தை சோழன் மிக்க மந்திரம் இல்லை அடியோ என்ன புருஷன் டிக்கா அந்த அளவ சரியில்ல தெரியுதுல்ல ஏன் வாய் கொடுத்தா எங்கடா வாயை குடுத்தேன் வாயை திறந்து பேசுறதுக்குள்ள மத்த வச்சு வாயிலேயே மொத்து மொத்துன்னு மொத்திட்டாட ஐயோ சரிவா நான் முன்னாடி போறேன் இங்க இருந்து அடிப்பா கைய தூக்க விடாம அடிச்சிட்டாளே என்ன இங்க வந்து படுத்து நீங்க என்ன காரணத்துக்காக மேல வந்திருக்கீங்களோ அதே காரணத்துக்காக ஓடி அது வேற ஒண்ணும் இல்லன நம்மளையும் நம்ம அப்பாவையும் பிரிக்கிறதுக்காக இவளுக்கு திட்டம் போட்டு ஏதோ வேலை பொட்டச்சிங்க இவளுக்கே உள்ள திமிர் இருந்தா நாம எல்லாம் ஆம்பளைங்க நமக்கு எவ்வளவு தில் இருக்கும் இதுவும் பாயிண்ட் இவளுங்க இல்லாம நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது நினைச்சிட்டு இருக்காளுங்க பொண்டாட்டிங்க தயவு இல்லாமலேயே நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்பத்தானே அவளுக்கு கொட்ட அடங்கும் பாயிண்ட் ஒரு பொண்டாட்டி இல்லைன்னா இன்னொரு பொண்டாட்டியே கல்யாணம் பண்ணிக்கலாம் பட் ஒன் மோர் அப்பா கிடைப்பா திஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன் பாயிண்ட் என்ன கையில மத்தோட வந்துருக்கீங்க நாளைக்கு போலீஸ் கேஸ் ஏதாச்சும் வந்துச்சுன்னா என் பொண்டாட்டி தான் என்ன அடிச்சா அப்படின்னு கட்ட வேண்டாம் என் பொண்டாட்டி என்ன அடிக்கிறதுக்கு தான் கட்டைய தேடுறா வாஜார எந்த நேரத்திலயும் என் பொண்டாட்டியால என் உயிருக்கு ஆபத்து வரலாம் எதுக்கும் போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து இன்னைக்கு ஒன் நைட் நான் தப்பிச்சுக்கிட்டே போதும் நாளில் இருந்து நான் ஆபீஸ்லயே படுத்து தூங்கிடுவேன் அந்த பொம்பள ரவுடி தெரிந்து என்ன நீ காப்பாத்து காப்பாத்து கவலைப்படாம தூங்குன நாளில இருந்து நாம கராத்தே கும்பு பம்பு எல்லாமே ஒரு பாதுகாப்புக்காக கத்துப்போம் யாரது வெளியில ப்ளீஸ் அவசரத்துல கக்கூசுக்கு தண்ணி எடுத்துட்டு வராம வந்துட்டேன் ப்ளீஸ் யாராவது ஒரு பக்கம் தண்ணி எடுத்து எடுத்துக்கணும் கொடுங்க

உங்களை எப்படி கவனிக்கணும்னு பூனை கண்ணை மூடிட்டா பூலோக இருன்றாதீ நீங்க இல்லாமலும் எங்களால் வாழ முடியும் புருஷங்காரன் கஷ்டப்படுறது உங்களுக்கு அவ்வளவு இலக்கரமா போச்சா கவனிச்சுக்கிற நாராஜாஜி ராஜனடி அவம்புக்கள் யாரை நம்பி நான் பொறந்தேன் பொங்கலி பொங்க என் காலம் வெல்லும் வென்ற பின்னே,

இந்த வீட்டில் இருக்க பொண்டாட்டிங்கெல்லாம் யாரும் எந்த வேலையுமே செய்யறது இல்ல ஆபீஸ் போறது ரொம்ப கஷ்டமா இருக்கு அதனால தான் இந்த ஏற்பாடு செருப்பு காட்டி நாலு போடு போட்டு வேலை வாங்குறது துப்பு இல்ல உங்களுக்கு எல்லாம் வேலைக்காரி ஒரு கேடா வேலைக்காரியா நீங்க எல்லாம் என் பிள்ளைங்கன்னு சொல்லிக்கிறது எனக்கு வெக்கமா இருக்கடா கொஞ்சம் இப்படி ஹெல்ப் பண்ணேம்மா பண்றேனே அங்கடி என்னாச்சுமா என்னாச்சுமா சாப்பிட்டு இப்ப எப்படி மா

மா <laughs> போ

ஸ்டெல்லா கண்ணே ஆ நான் ஆபீஸ் போயிட்டு வரமா ஆ டே பசங்களா மம்மிக்கு டாடா சொல்லுங்க என்ன மம்மிக்கு இது என்ன கேள்வி நான் சொல்றது இந்த オリジナル மம்மிக்கு டாடா மம்மி டாடா ஸ்டெல்லா டாடா டாடா பை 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 பை

ஸ்டெல்லா எங்க ஸ்கூலுக்கு வந்து இந்த லெட்டர் யாருக்கும் தெரியாம உங்க கையில குடுத்து சொன்னாங்க யாருக்கும் தெரியாம

நல்ல நேரம் நான் எடுத்தேன் தவறி போய் என் பொண்டாட்டி கையில் கிடைச்சிருந்தது பேப்பரை கிழிக்கிற மாதிரி என்ன பீஸ் பீஸா கிழிச்சிருப்பா செல்லாமா மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்து வரோம்னு சொல்லுவாங்க ஆனா எனக்கு கிடைச்ச பொண்டாட்டி இருக்காளே பொம்பளை ரவுடி அவளை நான் டைவர்ஸ் பண்றேன் ஓ உனக்காக என்ன இது வந்துகிட்டே இருக்கு என் பொண்டாடியுடைய கல்யாண புடவை எடுத்துக்கிட்டு வந்துருக்கேன் இதை நீ போத்திக்க உனக்கு தான் இது எடுப்பா இருக்கும் இனிமே நீ தான் என் தெய்வம் என் பொண்டாடி வந்துட்டாளா இருக்குமா என்ன சார் இந்த லாட்ஜில் ஒரே தொல்லையா இருக்கு ஆமா சார் ஒரே டிஸ்டர்பன்ஸ் இல்ல தம்பி தம்பி பாக்க சார் ஒருத்தான் யோகி நினைச்சேன் இவனுமா

இவன் எழுந்திரு போய் மாட்டு கொட்டைய கட்டி போடுங்கடா டேய் நான் பைத்தியம் இல்ல விடுங்கடா பாத்தீங்களா வெத்த தகப்பனியே டேய்ன்னு கூப்பிட்டு போகுது நான் குடித்து வச்சது அவ்வளவுதான் ஏ நீங்க வாக சம்பந்தே